ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. நம்ம இன்றைக்கி இந்த விளக்கு வச்சு நான் ஒரு இது சொல்ல போகிறேம்மா. அது ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லோரும் செஞ்சு பார்க்கலாம். இப்போ விளக்குக்கு நான் மஞ்சள் குங்குமம் வைக்கிறேம்மா. இந்த விளக்கு எப்படி பளபளன்னு விளக்குறதுன்னு ஒரு பொருளை வச்சுன்னு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். நான் இப்போ இதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிட்றேன். அந்த மஞ்சளில் நான் சொல்லியிருக்கேன்லம்மா, பச்சை கற்பூரம் போட்டு கலந்து கொஞ்சோண்டு மஞ்சள், சந்தனம், பச்சை கற்பூரம் போட்டு கலந்து நான் இப்போ வச்சுக்கிட்டு இருக்கேம்மா. இது பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குமா. நீங்களும் அதே மாதிரி வைங்கம்மா. நீங்கள் நான் உங்களுக்கு குங்குமத்தை வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேம்மா. நான் நான் எப்பயும் இப்படி தாம்மா வைப்பேன், கீழேருந்து மேலே வைப்பேன். நான் உங்களுக்கு குங்குமம் வச்சுட்டு நான் காட்டுறேன். மஞ்சள் வச்சுட்டேம்மா, குங்குமம் வைக்கிறேன். அதே மாதிரி குங்குமத்துலேயும் வந்து நான் இது பண்ணியிருக்கேம்மா, க பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்கேம்மா நான். அதனால் நல்ல வாசனையாக இருக்கும் நமக்கு சாமிக்கு வைக்கிறதுக்கு. இதை வச்சு உங்களுக்கு நான் ஒன்று செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு இன்றைக்கி. தட்டுக்கு வச்சுட்டேம்மா. தட்டுக்கு இதே மாதிரி மஞ்சளை வச்சுட்டு குங்குமத்தை வச்சுட்டு இது மாதிரி ஒரு அஞ்சு ரூபா காயின்ஸை எப்பயுமே இதில் வைப்பேம்மா. வச்சுட்டு விளக்க இப்படி வச்சுருவேம்மா. விளக்கு இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கம்மா, இது வந்து விளக்குக்கு ஏற்றுற எண்ணெய்மா. இது விளக்குக்கு ஏற்றுற எண்ணெயில் அப்படியே நம்ம வைக்காமல், ஜவ்வாது தெரியுங்களா? சரி, இந்த மாதிரி குட்டி பாட்டிலில் ஜவ்வாது விற்கும். அந்த ஜவ்வாதை கொஞ்சோண்டு அந்த எண்ணெயில் போட்டுடணும்மா. எப்பயுமே பூஜை அறையில் ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் வச்சுக்கினாலே உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும்மா. இந்த மாதிரி குட்டி பாட்டிலில் விற்கும், வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது பச்சை கற்பூரம், இதுவும் அந்த எண்ணெயில் போட்டுடுறேம்மா. பச்சை கற்பூரம் நான் சொல்லியிருக்கேன், பச்சை கற்பூரத்தை வச்சு நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன், அது போய் பாருங்கள். இது நல்லா அதை அப்படி நுணுக்கி எண்ணெயில் போட்டோன்னா தீபம் ஏற்றும் போது நல்ல வாசனையாக இருக்கும்மா. நல்லா இது பாருங்க, இப்படி பொடி பண்ணி தெரியுதுங்களா? பொடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். பொடி பண்ணி போட்டுட்டு இப்படி கலந்து விட்டுறணும்மா. நல்லா கலந்து விட்டுட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும்மா இது. இது என்ன பண்ணணும், நம்ம விளக்கு வச்சுருக்கோங்களா, விளக்குல ஃபஸ்ட்டு நம்ம இந்த விளக்குல வந்து அப்படியே நம்ம எண்ணெய் ஊற்றினோன்னா இந்த இடத்துல பச்சை கலரில் ஆகிடுது பார்த்தீங்களா. கொஞ்சம் நேரம் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா, கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அந்த பச்சை வராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேம்மா. இங்கே பாருங்கள், நார்மல் கற்பூரம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக இருக்கும் பாருங்கள் கற்பூரம். இந்த கற்பூரத்தை இப்படி நசுக்கி இந்த விளக்குல இப்படி போட்டு விட்டுட்டோன்னா இது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பச்சை படியாமல் இருக்கும்மா. எண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா பச்சை படியாமல் இருக்கும். இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு தெரியுதுங்களா, கற்பூரத்தை இப்படி போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா அதில் நம்ம வந்து எல்லாம் கலந்து வச்சுருக்கோம்ல, பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும், அந்த எண்ணெயை இதில் ஊற்றணும்மா. ஆ இங்கே பாருங்கம்மா, ரெண்டு திரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கற்பூரம் போட்டோம், இந்த பச்சை கற்பூரம் எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ இந்த ரெண்டு திரியை இதில் போட்டு நம்ம இப்போ தீபம் ஏற்ற வேண்டியது தானம்மா. இப்படி தீபம் ஏற்றுனீங்கன்னா இதில் போட்டு பண்ணிங்கன்னா பச்சையாக ஆகாமல் கலர் மாறாமல் இருக்குமா இந்த விளக்குக்கு. இப்போ தீபம் ஏற்றலாமா. ஏற்றியாச்சுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.